Marunthompal YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் eelan elanko, Australia விலிருந்து. நாங்கள் புளிச்சக்கீரை, சேப்பங்கிழங்கு இலை இதை ரெண்டையும் உபயோகித்து ஒரு துவையல் செய்ய போகிறோம். வணக்கம் சொல்லுங்க எல்லாரும்.
வணக்கம்.
நீங்கள் நல்ல பாட்டெல்லாம் பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டோம், அப்படியா? இதான் புளிச்சக்கீரை பார்த்துருக்கீங்களா? இது என்ன சொல்லுங்க இப்போ?
அம்மி.
Very good, you are selected. சேப்பங்க இலையில வந்து நிறைய மருத்துவ குணங்களும் சுவையானதும். தேங்காய் கொஞ்சம் திருவி எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இப்போ அடுப்பை பற்ற வச்சு கொள்வோம். அடுப்பு பற்றியாச்சு. இந்த கருவேப்பிலை தண்டெல்லாம் இருக்குது தானே, இதெல்லாம் அரையணும் நல்லா. இப்படி அரிசி குத்தும் அக்கா மகளே. சாப்பிட்டு சொல்லுங்க இப்போ எப்படி இருக்குன்னு. மருந்தோம்பல் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் eelan elanko, Australia விலிருந்து மருந்தோம்பல் நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் புளிச்சக்கீரை, அடுத்தது சேப்பங்கிழங்கு இலை, இதை ரெண்டையும் உபயோகித்து ஒரு துவையல் செய்ய போகிறோம். தனித்தனியாக கூட செய்யலாம், ஆனால் இது ரெண்டையும் சேர்த்து செய்யலாம். ஏன்னா ஒரு சுவை வித்தியாசமாக இருக்கும். ஏனென்றால் இதில் அந்த சேப்பங்கிழங்கு இலையில லைட்டாக ஒரு வழுவழுப்பு தன்மை ஒன்று இருக்கும். அதுவும் சேர்ந்த கூட நல்ல நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல டேஸ்ட் வரும். இதுக்கு இதை எப்படி செய்கிறது, என்னென்ன தேவைன்றதை நாங்கள் பார்ப்போம். எப்பயும் போல் இன்றைக்கு எங்களோட நிகழ்ச்சிக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க. சிவானி. மீண்டும் சிவானியை நீங்கள் வேறு நிகழ்ச்சிகளை பார்த்துருப்பீங்க. இவங்க தான் சிவானி. வணக்கம் சொல்லுங்க எல்லாரும்.
வணக்கம்.
நீங்கள் நல்லா பாட்டெல்லாம் பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டோம், அப்படியா?
நல்லா பாட மாட்டேன்.
கொஞ்சம் நல்லா, கொஞ்சம்.
கொஞ்சம்.
சரி, நாங்கள் பாடுவோம் பிறகு, அடுப்பில் வச்சா பிறகு பாடுவோம். அதுக்கு முதல் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்ன்றது பார்ப்போம். அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் இருக்குன்றதையும் பார்ப்போம். சரியா? ஓகே. இன்றைக்கு வந்து புளிச்சக்கீரை துவையல் செய்ய போகிறோம். இதான் புளிச்சக்கீரை, பார்த்துருக்கீங்களா? எங்கே இருக்குது?
தெரியும்.
எங்களோட கார்டனில் இருக்குது. இது எங்களோட கார்டன்ல இருந்து எடுத்தது. அதே மாதிரி இதுவும் எங்களோட கார்டன்ல இருந்து எடுத்தது. இது வந்து சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டி கிழங்கு ரோஸ்ட் பண்ணி சாப்பிட அதோட இலை இது. அதுவும் கார்டன்லாம் இருக்குது. இப்போ இந்த துவையலுக்கு என்னென்ன சாமான் தேவைன்றது பார்ப்போம். அதுக்கு முதல் இது என்ன சொல்லுங்க இப்போ?
அம்மி.
Very good, you are selected. இது என்ன இது?
குளவி.
வாவ், அது என்னது?
உரல்.
உரல். அது என்னது?
உலக்க.
உலக்க. உலக்கன்ற ஆக்களை ஏசுவாங்க தெரியும் தானே? இது ஒரு சரியான உலக்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மண் சட்டி. அடுப்பு யூஸ் பண்ண முடியாது. ஏனென்றால் Australia வில் நாங்கள் வந்துட்டு விறகு இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் ஃபைன் பண்ணுவாங்க. அதனால் அது யூஸ் பண்ணல. மற்றபடி இது என்னது?
Siratta.
சிரட்டை. எதுல இருந்து எடுத்தது இது?
Coconut shell.
Coconut shell, தேங்காயோட கோது, தேங்காய் என்ன கோது. இது மரத்துல இருந்து இருக்கிற இதெல்லாம் நாங்கள் சமைக்க போகிறோம். சரி, இதெல்லாம் ஆரோக்கியமான சமையல், சுவையாகவும் இருக்கும். சரியா? இப்போ நாங்கள் இந்த சமையலுக்கு என்னென்ன வேணுமன்றதை பார்ப்போம். சரியா? ஓகே, வாங்க. இதான் சேப்பங்கிழங்கு இலை. சேப்பங்கிழங்கு சமைக்கிறது. இப்போ சேப்பங்கிழங்கு இலை சமைக்கிறது. சேப்பங்கிழங்கு இலையில வந்து நிறைய மருத்துவ குணங்களும் சுவையானதும். அதனால் இது ரெண்டுமே வந்துட்டு வெரி ஹை இன் அயன், அதாவது இரும்பு சத்து மிக அதிகம் இருக்குது. அதுக்கு செய்கிறதுக்கு என்ன தேவையானது என்று பார்ப்போம். வெங்காயம் வேணும். நான் வந்து பூண்டு இஞ்சியும், அதாவது உள்ளி இஞ்சி தக்காளி பழம் போடுறதுன்னா போடலாம். நான் இன்றைய தக்காளி பழம் போட்டு செய்கிறேன். தக்காளி பழம் அந்த ஃப்ளேவருக்காக போடுறோம். ஏன்னா அது புளி போடுறோம். அப்படியுமே புளிக்காக பழப்புளி போடுவோம் துவையலுக்கு. அடுத்த கருவேப்பிலை அப்படின்னு சேர்த்துக்கொள்ளலாம். உப்பு. இப்போ தாளிச்சு போடுறதுக்காக காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம். உரைப்புக்காக மட்டும் இல்லை, மிளகு வந்து மிளகுல வந்துட்டு ஆன்டி கேன்சருக்காக அந்த ஆன்டி ஆக்சைட்ஸ் நிறைய இருக்குது. அப்போ மிளகையும் நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். இதில் புளி வந்துட்டு ஒரு ப்ரிசர்வேட்டிவாகவும் யூஸ் பண்ணுவோம். அதாவது உணவுப் பொருள் கெட்டு போகாமல் காப்பாற்றுறதுக்காகவும் பழப்புளி உபயோகமாகுது. உப்பும் அது அதே மாதிரி ஒரு ப்ரிசர்வேட்டிவ் தான். உரைப்பும் ஒரு ப்ரிசர்வேட்டிவ் தான். அப்போ இதுகள் சேர்ந்து இந்த சாப்பாடுகள் உப்பு, உரைப்பு, புளிப்பு, இது மூன்றும் வந்து இந்த உணவு வந்து கனகாலம் கெட்டு போகாமல் பாதுகாக்கும். ஆனால் உணவை சமைச்சு அன்றைக்கு சாப்பிட்டு அன்றைக்கு முடித்தா நல்லது பொதுவாக. அதே போல் தேங்காய் விருப்பம் உண்டா போடலாம், இல்லாட்டி போடலாம். தேங்காய் போட்டால் என்றால் அது ஒரு சுவை மட்டும் இல்லை, வயிற்று புண்ணுகளை ஆற்றுற சக்தி தேங்காய்க்கு இருக்குது. அது மட்டும் சுவையும் அதிகமாக இருக்கும். தேங்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால தேங்காயை நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்கிறோம். இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு Pulichakeerai Seppangkilangu Thuvayal இல்லை துவையல் செய்ய போகிறோம். Pulichakeerai நாங்கள் கழுவி துப்புரவாக்கி எடுத்துட்டோம். சில நேரங்களில் பூச்சி கடிச்சிட்டு பரவாயில்லை, அது பூச்சி கடிச்சா அது வந்துட்டு ஆரோக்கியம் அர்த்தம். ஏன்னா அது வந்து என்ன சொல்கிறது, அது சின்ன சின்ன கட் பண்ணியிருப்போம். ஏன்னா இது இதில் போட்டு நாங்கள் வாட்டை சின்ன சின்னதாக போயிடும், ஈஸியாக அரைக்கிறது இலகுவாக இருக்கும். அதனால் இது கட் இப்படி சொப் பண்ணி எடுத்துடுறோம் புளிச்சக்கீரையை. என்றால் இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது. தண்டு, மெல்லிய தண்டையும் சேர்த்து நாங்கள் எடுக்கலாம். அதனால் அதுவும் சேர்ந்து அரைஞ்சிட்டுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புளிச்சக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்தது வந்து இது வந்து பெரிய பீஸுகள் இல்லை. ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க.
ஏன்னா இது பார்க்கறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அடுப்பில் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கணுன்னே டக்குன்னு சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். இப்போ இதை எடுத்தாச்சு, இதை வச்சிருவோம். அடுத்தது வந்து எங்களோட சேப்பங்கிழங்கில் இது பெரிய இலையாக இருந்தால் இந்த நாரை எல்லாம் எடுப்பாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம் செய்வோம்னு சொன்னால் இந்த பெரிய நாரை மட்டும் எடுத்துருவோம். அது பொதுவாக போடலாம், பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே நாங்கள் வந்து பெரிய நாரை எடுத்துடுறோம். அப்படியே இதை எடுத்து நாங்கள் வீசிடலாம். இலையை மட்டும் போடுவோம். பிஞ்சு இலைன்றதால இது வந்து இதனால் பெரிய பிரச்சனை இருக்காது, கசப்பெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. இதை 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 வந்துட்டு இப்படி வச்சு சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி சின்ன சின்ன அரிஞ்சு விட்டால் போதும். நீங்கள் எவ்வளோ ரெண்டும் சமமாக போடலாம், ஈக்குவலாக போடலாம் நீங்கள் வேணுமென்றால். நான் ரெண்டு ரெண்டு இலை மட்டும்தான் இதில் போடுறேன் சேப்பங்கிழங்கில். ஓகே, அது ரெடியாக இருக்குது. அடுத்தது வெங்காயத்தை வெட்டி கழிச்சு விடுவோம். முதல்ல தாளிச்சிட்டு அதுக்கு பிறகு போடுறதுக்கு சின்ன சின்னதாக வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுக்கொள்வோம். ஏன்னா வெங்காயம் வந்துட்டு எங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கும் போது சின்ன வெங்காயத்தை உபயோகித்து செய்யலாம். நாங்கள் இன்றைக்கு பெரிய வெங்காயம் தான் போடுறோம். பெரிய வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் ருசி தான், அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் அளவு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். ஒரு முழு வெங்காயம் கூட போட்டுக்கொள்ளலாம். அடுத்து இஞ்சியை வந்து கடைசியாக சேர்த்துக்குவோம். இஞ்சி வந்து நாங்கள் கணக்கு குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எவ்வளோ பச்சையாக சாப்பிட்றோமோ அவ்வளோ நல்லது. இப்போ பூண்டும் பச்சையாக சாப்பிட்டா நல்லது தான், இருந்தாலும் பூண்டு இந்த மனம் இல்லாமல் இருக்கும்ன்றதால பெருசாக பச்சையாக சாப்பிட்றது இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், பூண்டை வந்துட்டு எண்ணெய் கொதிக்கக்குள்ளே எண்ணெயில் போட்டு எடுத்துடுறோம். அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கொள்ளலாம். அப்போ ஈஸியாக இலகுவாக அதில் எண்ணெயில் வந்து வதங்கி வந்துடும். அதனால் சின்ன சின்ன மீண்டும் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். அதனுடைய தக்காளி பழம் போகிறோம். தக்காளி பழத்தை இப்படி பாதியாக வெட்டிட்டு நான் இந்த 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 கண்ணுண்டுவாங்க, அதை கட் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்துட்டு அதை ஒரு 4 பீஸாக வச்சுக்கொண்டா ஓகே. அதே போல் கருவேப்பிள்ளையை வந்து நாங்கள் இப்படியே போடலாம். தண்டு அரைக்கிறதுனால தண்டே போடலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுக்கணும். அதனால் தாளிக்க போகிறதுன்னு சொன்னால் நாங்கள் தனியாக போடலாம். பட் அரைக்க போகிறது தானே, அதனால் அப்படி தண்டோடு சேர்த்து போடணும். தண்டையும் சேர்த்து அரைச்சி அந்த கருவேப்பிலை இலையில் இருக்கிற அதே சத்து தண்டுலையும் இருக்குது. அதனால் அதையும் சேர்த்து போடுறோம். இவ்வளோ எங்களுக்கு வேணும். தேங்காய் கொஞ்சம் திருவி எடுத்துக்கொள்வோம். தேங்காய் திருவக்குள்ளே எப்பயுமே இந்த ஓரத்தை முதல் திருவணும். இந்த ஓரத்துலேருந்து தான் போகணும். இங்கே இங்கே இப்படி தான் திருவணும். இந்த ஓரத்துலேருந்து போகணும் தேங்காய் திருவக்குள்ளே. இந்த தேங்காய் திருவது இப்போ இது வந்து மேசையில் பூட்டி திருவு. இதுவும் பழைய அந்த காலத்துலேருந்து இருக்குது. நான் சின்ன வயசுல இது யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி காலில் வச்சு திருகிற திருவலையும் இருக்குது தேங்காய், அதுவும் நல்லா இருக்கும்.
அது போதும் எங்களுக்கு, கணக்க தேவையில்லை. ஒரு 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 ருசி மட்டும் இல்லை, இது தேங்காய் வந்துட்டு வயிற்று புண்களை ஆத்துற சக்தி இருக்குது. அதனால தேங்காய் உபயோகிப்போம். இப்போ இலங்கை தமிழில் இருக்கட்டும், இலங்கையில் இருக்கட்டும், கேரளாவிலையும் வந்துட்டு தேங்காய் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. தேங்காய் யூஸ் பண்ணோம்னு சொன்னால் எங்களுக்கு ஸ்கின் எல்லாம் வந்து நல்ல பொலிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வயிற்று புண்களை ஆத்துற சக்தி தேங்காய்க்கு இருக்குது. அது மட்டும் சுவையும் மனம் எல்லாமே தேங்காயில் அதிகமாக இருக்குது. அதனால தேங்காய் யூஸ் பண்ணிக்கொள்கிறோம். நாங்கள் இப்போ அடுப்பை பற்ற வச்சு கொள்வோம். அடுப்பு பற்றியாச்சு. சரியா? இதில் என்ன செய்யணும் இப்போ?
என்ன போடணும்?
உங்களை போடவா?
என் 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 என்ன போட?
சத்தமாக சொல்லுங்க. உங்களை போடவா? ஆ, நல்லெண்ணெயா?
நல்லெண்ணெய் போட.
ஏன் தேங்காய் எண்ணெய் போடக்கூடாதா?
போடலாம்.
எதுவும் போடலாம். இது உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்குமா நல்லெண்ணெய் பிடிக்குமா?
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் பிடிக்குமா? தேங்காய் எண்ணெயில் நல்ல வாசம் இருக்குமே என்ன? இப்போ சூடாகிட்டா எப்படி பார்க்கறது?
நீங்கள் தொட்டு பாருங்க.
ஆ, இல்லை இப்படி கிட்ட போய் பார்த்தா தெரியுமா?
நீங்கள் தொட்டு பாருங்க.
மூக்கால் தடவி பாருங்க.
இப்படி வச்சு தெரியும்.
ஆ, சுட்டுட்டுது. இதில் வந்து நல்லெண்ணெய் விட போகிறோம். சரியா? வாவ், கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் விடு, கொஞ்சம் கூட விடுவேன்னா இப்போ நல்லெண்ணெய் விட்டால் அந்த சமைக்கிற சமையல் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்குறோம். போதுமா? இது நல்லெண்ணெய் போதும்.
கொஞ்சம் போதும்.
ஓ, எண்ணெய் கொஞ்சம் கூடவே போட்டிருக்கோம். அதனால் இந்த இதில் செய்கிற பதார்த்தம் வந்து சமையல் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடவே போட்டிருக்கிறோம். அதில் வந்துட்டு முதலாவது எண்ணெய் சுடுது. அதனால் கொஞ்சம் கடுகு போட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் போட்டால் சரி. அதே மாதிரி சீரகம் போட்டுக்கொள்வோம். வேறு என்ன? கடலைப்பருப்பு. என்ன கடலைப்பருப்பா? இது என்ன? இது உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு.
ஏதோ
அது பெரிய சீரகம் போட்டுக்கொள்கிறேன். அதே போல் உரைப்புக்கு காஞ்ச மிளகாய். இது கொஞ்சம் ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு போடுறத விட கொஞ்சம் கூட போடலாம். என்றால் உரைப்புக்கு காஞ்ச மிளகாய் போடுறோம். சரியா? ஓரளவு அது பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் போடலாம். போட்டால் என்னென்னா அந்த இது கருகாமல் இருக்கும். கொஞ்சம் வெங்காயத்தை முதல்ல போட்டால்
தெரிக்குது.
எண்ணெயில் போட்டால் தெரிக்கும் தானே. சரி, இப்போ வந்து இந்த பூண்டுன்னு சொல்லுவோம். என்னது இலங்கையில் என்ன சொல்லுவாங்க இதுக்கு? உள்ளி. அதையும் போட்டால் ஏன்னா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினா தான் பூண்டு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பூண்டையும் போட்டுக்கொள்வோம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும் எண்ணெயிலேருந்து. வந்து அம்மியில் அரைக்கிறோம். இப்போ வந்து இஞ்சியை போடுவோம். இஞ்சி வந்து பச்சையாகவே அந்த மனம் இருக்கட்டும். சரியா?
இப்போ இது நல்லா இப்போ கடைஞ்சி இதை வந்து நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா வதங்கிட்டது. இப்போ தேங்காய்ப்பு போடுவோம். தேங்காய்ப்பு ஒரு வாசனைக்காகவும், வேறு என்ன தேங்காய்ப்பு உடம்புக்கு நல்லது என்ன.
எல்லாமே உடம்புக்கு நல்லது இந்த ரெசிபி.
அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டு துவையலுக்கு என்ன செய்ய போகிறோம், டேஸ்ட்டாக செய்ய எடுக்க போகிறோமா? சரி, இது போதும், அந்த தேங்காய் பூ போதும். இதை நாங்கள் வச்சிருவோம், வேறு எதுக்காக யூஸ் பண்ணலாமா?
ம்.
It's ready to grind now. இப்போ நாங்கள் இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு ரெடி. மிக்சி இருந்தால் மிக்சியில் போடலாம். மிக்சி தான் உங்களோட அம்மி குழவி இல்லைன்னா மிக்சியில் போடலாம். இதை இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்களா, இது ஒரே அகப்பையில் எடுத்தாச்சு. எவ்வளோ போட்டோம் நாங்கள்? அகப்பையில் எடுத்தாச்சு. சரியா? இல்லை பரவாயில்ல, இங்கே எடுத்து போடுறோம் இதை.
எடுக்கிறேன். 3, 2, 1.
ஓ சரி, ஆனால் சூடாக இருக்குது. சூடாக ஆறுனா அப்புறம் தான் இது பண்ண. பட் பரவாயில்ல, நான் ட்ரை பண்ணுறேன். சரியா? வாங்க சிவானி, இதை நீங்கள் அரைச்சி பார்த்துருக்கீங்களா? அம்மியில்
ஆம்.
எப்போ அரைச்சிருக்கீங்க?
ஒரு few episodes முன்னாடி.
எப்படி ஈஸியாக இருக்கா?
இல்ல.
கஷ்டமா இதா அம்மி?
கஷ்டம் இல்ல. புரியல.
என்ன புரியல?
நீங்க எப்படி செய்றீங்கன்னு.
நான் எப்படி செய்கிறேன்டா? ட்ரை பண்ண போறீங்களா?
Next.
Next time. அதாவது இப்படி எடுத்து அதை இந்த கல்லும் கல்லும் தேய்க்கணும். இடையில இடையில அது மாட்டக்குள்ள அப்படி அரைஞ்சு வரும். மிக்சியில் ஈஸியாக செய்யலாம். பட் மிக்சியில் வந்து ரொம்ப மைய அரைஞ்சிரும், அதனால அது டேஸ்ட் போயிடும்.
ஓ.
ஏன்னு உங்களை மைய அரையக்கூடாது, லைட்டாக கடிபடணுமே எல்லாம்.
ம். ஓ.
அது இதை இதில் அம்மி குழவியில் அரைச்சா தான் அந்த கடிபடுறது, அந்த டேஸ்ட் தனியாக இருக்கும். உங்களுக்கு தனியாக தெரியும், நல்லா தெரியும். நல்லா அரைஞ்சு வருதா?
ஓ.
இந்த கருவேப்பிலை தண்டெல்லாம் இருக்குது தானே, இதெல்லாம் அரையணும் நல்லா இப்படி. ஆனால் இதில் செய்கிறது ஈஸியாக, மிக்சியில் செய்கிறது ஈஸியா?
ஆம். மிக்ஸியில செய்றது ஈஸி தான். பட் இதுல தான் நல்லா இருக்கும்.
இது டேஸ்ட் கூட என்ன.
ம்.
நாங்கெல்லாம் முதல்ல இதெல்லாம் செய்து சாப்பிட்றது. அது உங்களுக்கு எல்லாம் தெரியணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை செய்கிறோம். சரியா?
சரியா? சரி, அப்போ நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்களேன்.
என்ன பாட்டு?
உங்களுக்கு விருப்பமான பாட்டு பாடுங்க. நாங்கள் அரைக்கும் வரைக்கும் ஒரு பாட்டு பாடுங்க. நான் அரைக்கிறது வந்து உங்களுக்கு தாளமாக இருக்கும், ரிதம். அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கைப்பிடிச்சு கைப்பிடிச்சு உலக்கையத்தான் கை அம்மி அம்மியத்தான் கை பிடிச்சு அரைக்கும் போது வலிக்கவில்லையா? பாடுங்க. என்ன பாட்டு? பழைய பாட்டு ஒன்று பாடுங்களேன்.
அதான்.
ஆ பாடுங்க.
சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் ஒன்று நானா நானா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. அவ்வளோதான்.
சரணம் ஒன்று பாடுங்க.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று.
ஆறு.
லிரிக்ஸ மறந்துட்டேன்.
But very good Sivani. வேற பாட்டு பாடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லிரிக்ஸ் தெரிஞ்ச பாட்டு. உங்களுக்கு இந்த பழைய பாட்டு ஒன்று தெரியுமில்ல, பால் போல பாடுங்க.
பால் போலவே. பால் போலவே
டின் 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 டின்
வான்மீதிலே யார் காணவே
டின் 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 டின்.
நீ காய்கிறாய், நாளை இந்த வேலை பார்த்து ஓடி வானிலா, நாளை இந்த வேலை பார்த்து ஓடி வானிலா. இதுவும் மறந்துட்டேன்.
இன்று இன்று எந்த மன்னன் இல்லை சென்று வானிலா இன்றலே நீங்கள் கண்டு இன்று போயிடு. மறந்தாச்சா?
ரொம்ப நாள் ஆச்சு ஃபங்க்ஷன் எல்லாம் விட்டு, ஃபங்க்ஷன் எல்லாம் போய்.
அப்ப ஞாபகம் இருக்கிறது என்ன இருக்கு? ஞாபகம் இருக்கு. ம் ஃபங்க்ஷன்லாம் பாடுவீங்களா அப்போ நீங்கள்?
நல்லா பாடுவேன்.
ஆ அப்போ என்ன இன்றைக்கு நல்லா பாடுங்களே? ஃபங்க்ஷன் இல்லையா அப்போ? நான் சமையல் ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் தானே?
ஃபங்க்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறது ஃபியூ டேஸாக.
ம் ஆ
ஆனால் கோவிடால எங்கே போக முடியாது.
ஆ ம். ஒரு ஆடுகிட்ட போயிட்டு உனக்கு எத்தனை வயசுன்னு கேட்டால் ஆடு என்ன பதில் சொல்லும்?
தெரியல.
ம் நீங்கள் பிறந்த மாதத்தை சொல்லும்.
தெரியல.
மே என்று.
திருப்பி வரலையா?
ம்.
சரி போதுமா இது அரைச்சது?
நல்லா போதும், எனக்கு பசிக்குது.
பசிக்குதா? இதுக்கு தான் வெயிட்டிங்கா? இப்போ
ஆ.
மிக்சியில் போட்டால் இது உங்களுக்கு கடிப்படும், கடிப்படக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
சரியா? இறக்கிடலாமா? அதாவது மிக்சியில் போட்டால் மைய அரையும், அது மைய அரையிறதை விட இதுதான் டேஸ்ட். உங்களுக்கு அந்த வெங்காயம்லாம் கடிபடணும். இது இன்னும் கொஞ்சம் அரைக்கலாம், அரைக்கலாம், பட் இதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்ன நீங்கள் ரெண்டும் மிக்சியில் அரைச்சி சாப்பிட்ருக்கீங்க, இதுவும் சாப்பிட்ருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு எது பிடிக்கும்?
ரெண்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும்.
எது கூட பிடிக்கும்?
இதுதான்.
இதான் கூட பிடிக்குமா?
ம்.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இனி வந்து இதெல்லாம் அரைக்கணும்.
அப்போ இல்லாட்டி உங்களை கேட்குறேன்.
ஆ என்ன கேட்பீங்களா?
ஆ.
இந்த கருவேப்பிலை கம்பெல்லாம் அரையப்படாமல் இருந்தால் அதை எடுத்து விட்டுருவோம். மற்றும்படி நாங்கள் வா இதில் கொஞ்சம் இப்போ சுவையான புளிச்சக்கீரையும் சேப்பங்கிழங்கிலையும் போட்டு செய்ய துவையல் ரெடி. இது மிக்சியில் அடித்தா மையா வரும். இது வந்து கொஞ்சம் நறுவல் நறுவலாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி இருக்குன்றதை நாங்கள் இப்போ சுவைச்சு பார்ப்போம். இன்றைக்கு வடித்து எடுத்த அரிசி இருக்குது, அதோட போட்டு இதை பிசைஞ்சு போட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சிவானி. சரியா?
ம்.
நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ.
சரியா? நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தரவா?
ம்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் இவ்வளோ போடவா?
ஓகே.
இன்னும் கொஞ்சம் போடுறேன். ஓகே, சரி. இதை வந்து ரைஸை போட்டு இப்படி ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா வந்து இந்த கீரை எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பசத்தன்மை ஒன்று இருக்கும். அதை வந்து இப்படி போட்டு ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்டால், ரைஸோட மட்டும் இல்லை, ரொட்டியோட உங்களுக்கு என்னத்தோட பிடிக்குமோ சாப்பிடலாம். சப்பாத்தி, ரொட்டி கிட்டி என்னன்னாலும் சரி.
ம்.
சரியா? இப்படி போட்டு நாங்கள் கையில் போட்டு பிசையக்குள்ள கையில் என்ன இருக்கும்?
ம்.
கையில் என்ன இருக்கும்?
ஒரு பவர்.
பவர் இருக்கும், அன்பு இருக்கும்.
ம்.
நாங்களாம் கையில் சாப்பிட்றது அது ஒரு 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 ருசி ஏன்னா அது. சரி, இப்போ நீங்கள் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறீங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு சொல்லுங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு.
சூப்பரா.
சூப்பராக இருக்கா? எவ்வளோ மார்க்ஸ் போடலாம்?
ஒரு
-5. நீங்கள் அவ்வளோ போடுறதே பெரிய விஷயம்.
10.
10க்கு 10 இல்லை 100க்கு 10?
100.
100க்கு 10?
ம்.
100க்கு 10?
ம்.
சொல்லுடி, அப்புறம் யாரும் சமைக்க மாட்டாங்க.
10 out of 10.
10 out of 10. Okay, 10க்கு 10 மார்க் போட்டிருக்காங்க. அப்போ இந்த தலைமுறைக்கும் இந்த சமையல் பிடிச்சிருக்குன்ற அர்த்தம். இன்றைக்கு புளிச்சக்கீரை சேப்பங்கிழங்கையில் 2 இலையை இங்கே யூஸ் பண்ணி ஒரு துவையல் செய்தோம். சுவையான ஆரோக்கியமான சமையல். இது அடுத்த மருந்தோம்பல் நிகழ்ச்சியில் சிவானியோட இன்னொரு ஆரோக்கியமான சுவையான உணவோட நாங்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது eelan elanko மற்றும்
Shivani Ilango.
நன்றி, வணக்கம்.